Hi all of you, welcome to Harima fashion's. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம கிளாஸஸில் எத்தனை stitches பார்க்க போகிறீங்க, அதில் என்னென்ன கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ தான். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் எத்தனை stitches போட போகிறீங்க, என்னென்ன stitches அப்படிங்கிற வீடியோ. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நம்ம என்னென்ன ஸ்டிச்சுன்னு பார்க்கலாம். ஒரு நோட் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்லேயே ரஃப்யூஸ் நோட் இருந்ததுன்னா ஒரு நோட் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டிச் என்னென்ன அடுத்தடுத்தது வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டிச் இதுதான் அப்படிங்கிறது புரியும். ஓகேவா? அது இல்லாமல் இது வந்து ஒரு ஆல்பம் ரெடி பண்ணுறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் ஆரி basic level ஸ்டிச்சஸ்னு போட்டுக்கோங்க. அதில் வந்து thread work, basic chain stitch, நார்மலாக ஃபஸ்ட்டு stitches இதுதான். அதோட ஆரி எண்டு not, end நாட்டுக்குனே தனியாக ஒரு வீடியோ ஒன்று கொடுக்க போகிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் double chain stitch, back chain stitch, back chain different method. இந்த பேக் செயின் ஸ்டிச் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த பேக் செயின் ஸ்டிச் வந்து குர்த்திக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதுவும் ஜம்கீஸும் வந்து பேக் செயின் ஸ்டிச்சும் ஜம்கீஸ் ஒர்க்கும் வந்து குர்த்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அப்புறம் zigzag stitch, stem stitch. Stem stitch வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ப்ளவுஸ் ஒர்க்கில். ஏன்னா எம்போஸ்ரி வச்சும் நமக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறோம், எம்போஸ்ரி இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுனால இது வந்து ஒரு அவுட்லைன் லுக்கில் வந்து ரொம்பவே நீட் ஃபினிஷிங் கொடுக்கும். அதுக்காக தான். அப்புறம் button hole stitch, button hole filling stitch. Button hole filling ஸ்டிச்சும் double button whole ஸ்டிச்சும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸ்லீவ் போர்ஷனுக்கு வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுப்பாங்க. அதுக்காக தான் ரொம்ப ப்ரைடலாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த stitches வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இந்த ரெண்டும் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Shaded button hole stitch, striped button hole stitch, fly stitch, fly leaf filling stitch. Fly leaf filling ஸ்டிச்சும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா லீஃப் வந்து எம்போஸ்டி வச்சும் பண்ணுவோம், எம்போஸ்டி இல்லாமல் பண்ணுவோம். லீஃப் வந்து எல்லா ப்ளவுஸ்லையும் நம்ம கொடுப்போம். ஃப்ளவர் ப்ளவுஸ்க்கு எல்லாமே, ஃப்ளவர் ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்குமே லீஃப் ஃபில்லிங் நம்ம கொடுப்போம். அதனால வந்து இது இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். அடுத்து வந்து choti stitch, water filling stitch. Water filling stitch வந்து ரொம்பவே ரிச் லுக்கு கொடுக்கும். இந்த பிரைடல் ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இது கொடுக்கலாம். இது கொடுத்தீங்கன்னாவே அது வந்து ஒரு ரிச்சான ஒரு ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இது வந்து இம்பார்ட்டன்டான ஸ்டிச்சு, இது இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா flat loading stitch, tambour stitch, long and short stitch. இந்த மூணுமே வந்து நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த மூணும் வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஃபில்லிங் கொடுக்குறீங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளவரோ இல்லை அந்த இடத்துல ஒரு த்ரெட் ஒர்க்கோ இல்லை பீகாக்கோ இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மூணு ஸ்டிச்சஸும் ஃபில்லிங் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க். இது ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபில்லிங் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணிடுவீங்க. அதுக்காக தான். அப்புறம் pattern stitch type 1, pattern stitch type 2. அப்புறம் பார்த்தீங்கன்னா half load type 1, half load type 2, half loading ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சு, அப்புறம் பட்டர்ஃப்ளை ஸ்டிச் டைப் 1. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஸ்டிச் டைப் 2. அடுத்தது நீங்கள் த்ரெட் ஒர்க் இதோட முடிஞ்சுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட்டும் பீட் ஒர்க், இந்த ரெண்டும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜரி த்ரெட்டில் வந்து டிஃப்ரெண்ட் stitches நம்ம பார்க்க போகிறோம். ஜரி த்ரெட் ஒர்க் இது சில்க் த்ரெட் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே ஜரி த்ரெட் ரொம்பவே ஈஸி. அதனால தான் சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா sugar bead stitch, sugar bead வந்து வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லுவேன். அப்புறம் சுகர் பீட் ஃபில்லிங் ஸ்டிச்சு, இதுவும் வந்து நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸ்டிச் தான். ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ரிச் லுக் கொடுக்கும். Single bead stitch, single bead stitch ரொம்பவே அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா நிறைய ப்ளவுஸ்க்கு இப்போலாம் சிங்கிள் பீடு வச்சு நல்லா கவர் பண்ணிக்கிறாங்க, நல்லா ரிச் லுக் கொடுக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா cut bead stitch, cut bead filling stitch. Cut bead filling ஸ்டிச்சும் important தான். இதுவும் அப்படியே ராயல்ட்டியாக இருக்கும், அதுக்காக தான். அடுத்து வந்து ஜம்கி ஸ்டிச்சு, அடுத்து வந்து jamki stitch type 1, jamki stitch bead work. இந்த ரெண்டுமே வந்து குர்த்திலையும் சரி அண்ட் ப்ளவுஸ்லேயும் சரி ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ரொம்ப கிளாஸியாக தெரியும். ஓகேங்களா? அடுத்து வந்து stone chain stitch, stone chain different method. அதில் வந்து ஸ்டோன் செயினையே டிஃப்ரெண்ட் மெத்தடில் எப்படி போடலாம், இந்த ரெண்டும் வந்து ப்ளவுஸ் ஒர்க்குக்கு வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஆனால் இது வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் போட தேவையில்லை, இது மஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஓகேவா? அப்புறம் French knot, long French knot, ring knot, lazy daisy stitch, peacock design must. ஏன் அப்படின்னா பீகாக் டிசைன் வச்சு ப்ளவுஸ் மோஸ்ட்லி கேட்பாங்க, அதுக்காக இது வந்து நீங்கள் மஸ்ட்டாக போட்டே ஆகணும். இந்த French knot, long French knot, ring knot, இந்த 4 ஸ்டிச்சுமே பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க். த்ரெட் ஒர்க் அதாவது நீங்கள் காட்டன் ஒர்க்லேயும் காட்டன் த்ரெட்லேயும் பண்ணலாம், சில்க் த்ரெட்லேயும் பண்ணலாம். இப்போ ஒரு காட்டன் சாரீ இருக்குன்னா காட்டன் சாரீலையும் இந்த stitches நீங்கள் கொடுக்கலாம். காட்டன் த்ரெட்டை வச்சு ஒரு பட்டு சாரிக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சில்க் த்ரெட் வச்சு இந்த 4 stitches கொடுக்கலாம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேசிங் மெத்தடும் ப்ளவுஸ் மார்க்கிங்கும் தான். அதில் நீங்கள் என்னென்ன கற்றுக்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா picture to tracing paper transfer அப்படின்னா இப்போ பிக்சர்லேருந்து நீங்கள் எப்படி ட்ரேசிங் பேப்பருக்கு மாற்றுறது, அடுத்தது வந்து ட்ரேசிங் பேப்பர்லேருந்து எப்படி கிளாத்துக்கு மாற்றுறது, அதை தான் நான் இப்படி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நெக் மார்க்கிங். ஓகேவா? ப்ளவுஸ் நெக் மார்க்கிங்கும் சொல்லி கொடுத்துருவேன், ப்ளவுஸ் ஸ்லீவ் மார்க்கிங்கும் சொல்லி கொடுத்துருவேன். வெரி டீட்டெயில்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கிளாஸை வந்து ஸ்கிப் பண்ணாமையும் பார்க்கணும், கரெக்டாக கிளாஸ் வைஸ்லையும் பார்த்துட்டே வரணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இது இந்த மாதிரி கிளாஸ் வைஸில் கொடுக்க மாட்டேன், இடையில இடையில தான் வரும். அதனால தான் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீட்டாக இந்தந்த stitches வரும், இதெல்லாம் நீங்கள் கற்றுக்க போறீங்கன்னு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். ஆர்டர் வைஸில் நான் கொடுக்கல, கிளாஸ் வைஸில் கொடுக்கல, ஸ்டிச் வைஸில் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ளவுஸ் ஒர்க் நீங்கள் பண்ண போறீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் வாட்டர் ஃபில்லிங் வச்சு ஒரு ப்ளவுஸும் ஸ்லீவும் நீங்கள் பண்ணி ஆகணும். அதாவது ஒரு ப்ளவுஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் த்ரெட் ஒர்க்கில் வந்து பட்டன் ஹோல் வச்சு ஒரு ஸ்லீவ் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து நீங்கள் நெக் டிசைன் வந்து என்ன வேணால் கொடுத்துக்கலாம், அது your choice. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட் ஒர்க் கொடுக்கணும். பீட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு ஸ்லீவ் வந்து கம்பல்சரி இருக்கணும். செக்குடு ஸ்லீவ் வந்து பீட் ஒர்க்கில் கம்பல்சரி இருக்கணும். நெக் பேட்டர்ன் வந்து என்ன வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். Jamki and bead work, jamki and bead ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பீடும் கலந்துருக்கலாம், ஜம்கி இருக்கணும். அதில் மோஸ்ட்லி ஜம்கியும் பீடும் இருக்கணும். இது வந்து ப்ளவுஸும் அதாவது நெக்கும் ஸ்லீவும் வந்து கம்பல்சரி இருக்கணும். அதாவது ஒரு ப்ளவுஸ் ஒர்க்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும். த்ரெட் ஒர்க்கில் French knot, long French knot, ring knot, lazy daisy stitch, இந்த 4 stitches வச்சும் ஒரு ப்ளவுஸ் ஒர்க் நீங்கள் பண்ணியே ஆகணும். இது ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கிளாஸ் வைஸில் இதை எப்படி பேட்டர்ன் பண்ணி கொடுக்கணுமோ அதை அப்படி கொடுப்பேன். இப்போதைக்கு நீங்கள் நோட் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். என்னென்ன நீங்கள் கற்றுக்க போறீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஓகேவா? Aari basic level thread work stitches இதெல்லாம் அதில் இம்பார்ட்டன்ட் stitches குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Zari thread and bead work அதை வச்சு எவ்வளோ stitches வருது, அதுலேயும் என்ன இம்பார்ட்டன்ட், அதில் நீங்கள் என்னென்ன வந்து எது எதுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் ட்ரேசிங் மெத்தட் வரும், ப்ளவுஸ் மார்க்கிங் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 ப்ளவுஸ் ஒர்க் வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணி ஆகணும். ஓகேவா? இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க ஒரே விஷயம் என்னென்னா, எப்படி கிளாஸ் ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக வீடியோவே பார்த்துட்ருங்க. நான் உங்களுக்கு யூடியூப்லேயே வந்து டீட்டெயில்டாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ ப்ரைவேட்டாக ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தே கற்றுக்கோங்க. ஓகேவா? அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது முடிச்சதும் நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்கள் இதை மட்டும் பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? இதுலேயே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதில் ஒன்று அதில் ஒன்று அப்படியெல்லாம் கிடையாது. இதுலேயே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக தான் கொடுத்துருக்கேன். நான் எப்படி கிளாஸ் சொல்லி தருவேனோ அதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். இதையவே பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். பேசிக் லெவலில் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக கற்றுக்கோங்க. ஓகேவா? 60+ கிளாஸஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் இதை கற்றுக்கிட்டு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் போடணும். அதுதான் எனக்கு தேவை. அடுத்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா stitches ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ சீக்கிரம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த கிளாஸும் முடியும், நீங்களும் சீக்கிரம் கற்றுக்கலாம், ப்ளவுஸ் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.